குச்சி மிட்டாய் குருவி ரொட்டியும். ஐயோ கடைக்காரரே, எவ்வளோ நேரமாக நான் கால் கடுக்க நிற்கிறது? நான் கேட்ட பொருட்களை கட்டி கொடுக்க போறியா இல்லையா என்று படுகோபமாக கத்திய அந்த முதியவரை சாந்தமாய் ஏறிட்டு பார்த்தான் பொட்டி கடைக்கார பசுபதி. அந்த முதியவருக்கு எப்படியும் 80 வயது நெருங்கியிருக்கும். அடிக்கி வெயிலின் வேகத்திற்கு அவருக்கோ வயதிற்கு மீறிய கோபம் தலைக்கேறியது. ஆனால் இந்த வயதிலும் அந்த முதியவரோ வாங்க நினைத்த பொருட்கள் கமர்கட்டு, தேன் மிட்டாய், குச்சி மிட்டாய், குருவி ரொட்டி போன்றவைதான். அவரை பார்த்து மெல்ல சிரித்த கடைக்கார பசுபதியோ பெரியவரிடம், ஐயா, நீங்கள் இந்த ஊருக்கு புதுசு போல, பாவம் ரொம்ப சோர்வாக இருக்கிறீங்கன்னு உங்களுக்காக உட்கார ஒரு நாற்காலியும் நீர்மோரும் எங்கள் வீட்டிலிருந்து கொண்டு வர சொல்லியிருக்கேன் என்றான். பின்னர், ஐயா, நீங்கள் கேட்ட பொருட்கள் இதோ என்று ஒரு பேப்பர் பொட்டலத்தை நீட்ட, இது என்ன, இதை ஒரு பிளாஸ்டிக் கவரில் தரக்கூடாதே என்று கேட்ட பெரியவரை பார்த்து, நீங்கள் சென்னை பட்டணத்திலிருந்து வந்திருக்கிறீங்க, ஆனால் எங்கள் ஊரில் நாங்கள் பிளாஸ்டிக் உபயோகிக்கிற இல்லைன்னு சத்தியப்பிரமாணம் செய்திருக்கிறோம் என்று கூறி சிரித்தான் பசுபதி. சில்லென்ற மோர் வரவே அதை பருகி கொண்டே பெரியவர், தம்பி, இந்த கோபந்தான் என்னை இந்த ஊருக்கு இன்னைக்கு அழைச்சிட்டு வந்திருக்கு என்று கூறியே என்னை மன்னிச்சிடுப்பா என்று சொல்லியே நடக்க ஆரம்பித்தார். அவருக்கு துணையாக வந்த பேரன் மருதுவோ கடைக்காரரை பார்த்து, எங்கள் தாத்தாவுக்கு ஆட்டோகிராஃப் பட சேரன் என்று நினைப்பு, பழைய ஞாபகத்தை கொண்டு வர இந்த ஊருக்கு வந்திருக்கிறாரு. விட்டா எங்கள் தாத்தா ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே என பாட்டு பாட ஆரம்பிச்சிருவாரு என கூறி நையாண்டி செய்து கொண்டு அவரை பின்தொடர்ந்தான். கடைக்காரரோ மருதுவை பார்த்து, தம்பி, உங்கள் தாத்தா இந்த ஊரை சேர்ந்தவரே இல்லை, எங்கள் ஊருக்காரங்களுக்கு இவ்வளவு கோபம் வரவே வராது என்று பெருமையோடு கூறினான். இது எதையும் காதில் வாங்காத தாத்தாவோ அருகில் தெரிந்த கோவிலை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். அங்கே பூ வைத்து கொண்டிருந்த ஒரு பெண்மணியை பார்த்து, அம்மா, நீ மாரியம்மா பொண்ணு தானே என்று கேட்க, ஆமா சாமி, உங்களுக்கு எப்படி தெரியும் என்றே திகைத்த பெண்ணிடம், தாயை தண்ணீர் துறையில் பார்த்தால் மகளை வீட்டில் பார்க்க தேவையில்லை என்று பழமொழி சொல்வார்களே, அது போலதான் இதுவும் என்றார். சரி சரி, உங்க அம்மா எங்கே என்று கேட்க, அவள் கை காட்டிய திசையில் பூக்குடையை இடுப்பில் வைத்துக்கொண்டு கூன் விழுந்த முதுகுடன் 80 வயது மாரியம்மா நின்று கொண்டிருந்தாள். அவளது பஞ்சு போன நரைத்த முடியோ காற்றில் பறந்து அவளது முகத்திற்கு திரை போட்டது. ஏ மாரி என்று தள்ளாடியபடி அருகில் சென்ற முதியவரோ, என்னை நினைவு இருக்கா என்று கேட்க, அவள் பறந்த முடியை ஒதுக்கியபடி, அட நீ நம்ம செல்லத்துரத்தானே என்று பளிச்சென்று சொன்னாள். அவர் அவசரமாய் தன் கையில் வைத்திருந்த பொட்டலத்தை அவளிடம் கொடுத்துவிட்டு, என்னை மன்னிச்சிடு மாறி, சின்ன வயசுல ஒரே வகுப்புல படித்த உன்னை எவ்வளவு தொந்தரவு செஞ்சிருப்பேன். வறுமையிலே வாடிய உன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் பிடுங்கி சாப்பிட்டதை எண்ணி இன்னைக்கு வெட்கி தலை குனிகிறேன். அவசரமாய் பொட்டலத்தை பிரித்து பார்த்து அதில் குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் இருப்பதைக் கண்ட மாரியம்மாவோ பலத்த சத்தத்துடன் சிரிக்க ஆரம்பித்தாள். என்ன செல்லதுரை, இன்னும் நம்மளை சின்ன பிள்ளையா நினச்சிட்டியா? காடு வா வாங்குது, வீடு போ போங்குது என்று சொல்லி உடைந்த பாதி பற்களை காட்டி சிரித்தாள். ஏ மாரி, இன்னைக்கு உன் சிரிப்பு எனக்கு எவ்வளோ சந்தோஷத்தை தருது. ஆனால் இந்த பாவி சின்ன வயசுல உன் ஓட்டப்பல்ல காட்டி சிரிக்காத என் கூறி உன் வாயிலே அடித்து உன் பற்களை உடைந்து ரத்தம் கொட்டு குத்தினேனே, அதை நினைக்கும் போது என்று கூறி தலையில் அடித்து கொண்டு அழுதார். பின்னால் நின்று கொண்டிருந்த பேரன் மருதுவிடம் மாரியின் உடைந்த பற்களை காட்டி, இது நான் செய்த பாவம்டா என்று கூறி வாய்விட்டு தீமி அழுதார். அது சரி செல்லத்துரை, முதலில் நீ உங்க ஊருக்கு தானே போயிருக்கணும், இங்கே எப்படி என்று கேட்க மாரியை பார்த்து, ஏ புள்ள, சின்ன வயசுல எங்க ஊருக்கு படிக்க வந்த இந்த ஊர் பசங்களை பாடாப்படுத்திய பாவி நான். உங்களுக்கெல்லாம் செஞ்ச தப்புக்கு பாவ மன்னிப்பு கேட்க தான் உங்கள் ஊருக்கு வந்திருக்கிறேன் என்று வாடிய முகத்துடன் கூறினார் முதியவர். பின்னர் அவரோ மாரியை பார்த்து, என்னை நம்ம வகுப்புல படித்த கருப்பு கந்தசாமி வீட்டுக்கு அழைத்து போ என்று உரிமையோடு கேட்டு அவரது சுருங்கிய கையை நட்புடன் இறுக பிடிக்க அவள் மற்றொரு கையால் நடப்பதற்கு குச்சியை தரையில் ஊன்றினாள். அவளது பூக்கடையை அவர் சுமக்க இருவரிடையே பள்ளி பருவ கதைகள் பின்னோக்கி பயணமானது. அவரது பள்ளி பருவத்தின் பகையாளியான கந்தசாமியின் பிரம்மாண்ட வீடு. கந்தசாமியோ வயது முதிர்வு காரணமாய் வெளி திண்ணையிலே படுக்கையில் உடல் நலமின்றி உணங்கிக் கொண்டிருந்தார். கந்தசாமியின் காதருகே சென்று செல்லத்துரையோ, டி கந்தசாமி, செல்லத்துரை வந்திருக்கிறேன்டா என்று மீண்டும் மீண்டும் சொல்ல மெல்ல கண் விழித்த கந்தசாமியோ கண்ணை சுருக்கி பார்த்து செல்லத்துரையை கண்டு அதிர்ந்தான். மெல்ல எழ முயன்ற கந்தசாமியிடம் வேண்டா படுத்துக்கோ என்று கூறி அவரது நெற்றியில் இருந்த தழும்பை பின்னால் நின்று கொண்டிருந்த பேரன் மருதுவிடம் காமித்து, இதுவும் நான் செய்த பாவத்தின் அடையாளம். எனக்கு பிடித்த பெண் பிள்ளைங்களிடம் கந்தசாமி பேசினான் என்பதற்காக நான் கம்பியால் அடித்து கொடுத்த தண்டனை இது. இவனிடம் பாவ மன்னிப்பு கேட்கதான் நான் இந்த ஊருக்கு வந்தேன். இல்லையென்றால் எனக்கு சாவதற்குள் பைத்தியம் பிடித்துவிடு என கூறி கந்தசாமியை கட்டி அணைத்தான் செல்லதுரை. செல்லத்துரையின் கண்களில் வழிந்த நீரை தன் சுருங்கிய கைகளால் துடைத்துவிட்ட கந்தசாமியோ, டே செல்லத்துரை, அது நடந்து முடிந்த கதை. அதனால் நான் உன்னை நினைக்காத நாளே இல்லை. தினமும் கண்ணாடியில் என் நெத்தி தழும்பை பார்க்குறப்ப உன் ஞாபகம்தான் வரும். ஆனால் நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வசதியாக இருக்கிறேன்னா அதற்கு காரணமே நீதாண்டா. என் வறுமையும் என் ஜாதியும் தான் அன்று என்னை உன் எதிராளியாய் ஆக்கியது. அதை தவிடுபொடியாக்கி வாழ்க்கையிலே உன்னை விட பெரிய அந்தஸ்தில் வரவேணும் என முடிவெடுத்து வளர்ந்தவன் நான். அதற்கு நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும் என்று கூறி கையை இறுக பிடித்து கொண்டார். தோள் சுருங்கிய இருவரது கைகளும் ஒன்றாய் இணைந்தன. அவ்விரு கைகளின் மேல் தன் கையும் இணைத்து மகிழ்ந்தாள் மாரி. இது 80இல் துளிர்த்த நட்பு. குச்சி ஊன்றி நடக்கும் வயதில் மூவரது கைகளிலும் குச்சி மிட்டாயும் குருவி ரெட்டையும் விளையாண்டு கொண்டிருந்தன. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.